Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக மொறுமொறுன்னு ஒரு மசால் வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு டீ கடையில் கிடைக்கிற மாதிரி மசால் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 250 கிராம் அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்திருக்கேங்க. கடலப்பருப்பில் கூட செய்வாங்க, பட்டாணி பருப்பில் தான் டீ கடையிலலாம் மெயினாக செய்வாங்கங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு 250 கிராம் அளவுக்கு பட்டாணி பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஜல்லடையில் எடுத்துக்கணும். நம்ம இதை அரைக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 கை அளவுக்கு பருப்பை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணியை நல்லா இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு வடித்து எடுத்துருங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வடை நல்லா இருக்காதுங்க, மொறு மொறுன்னு கிடைக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லா தண்ணியும் நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இப்போ வடைக்கு தேவையான எல்லா பொருளும் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூட நான் இன்றைக்கி ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. 250 கிராம் பருப்புக்கு ஒரு 5 காஞ்ச மிளகாய், பூண்டு, சோம்பு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம ஃபஸ்ட்டு வத்தல், பூண்டு, சோம்பு இதை மட்டும் நல்லா ஒரு மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம மொத்தமாக அரைச்சோன்னா பருப்பு அரைப்படாது, வத்தல் எல்லாம் அரைப்படாமல் இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு இதை மட்டும் நல்லா பொடி பண்ணிக்கணும். கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இது கூட நான் இன்றைக்கி ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பருப்பு நல்லா அரைப்படும். நம்ம எடுத்து வச்ச பருப்பையுமே லாஸ்ட்டாக அரைக்க தாங்க செய்யணும். இப்போ நம்ம அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இந்த பருப்பையும் லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் மட்டும் போட்டு சுற்றிக்கோங்க. ரொம்ப அரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது முழு பருப்பாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் மொத்தமாக அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. உங்களுக்கு தண்ணி ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா, கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இல்லது கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கும் போதே சேர்க்க வேணாங்க, இப்போ தனியாகவே சேர்த்துக்கோங்க. இது கூட காயப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, பெருங்காயப்பொடி.
2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் நிறையாவே சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும் நம்மளுக்கு வடையில் சாப்பிடும்போது. மல்லி செடியும் நான் நிறையா சேர்த்துக்கிறேன். புதினா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் வடை போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எல்லாத்தையுமே போட்டுருங்க. அப்புறமா போட்டுக்கலான்னு வச்சோன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி தண்ணி விட ஆரம்பிச்சிருங்க. அதனால் உடனே போட்டு காலி பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பக்கம் ஒரு உள்ளங்கையில் வச்சுட்டு இன்னொரு உள்ளங்கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நடுவில் கொஞ்சம் அகலமாக இருக்கும், ஓரங்களில் நல்லா மெல்லிசாக சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம இப்போ எல்லா வடைகளையுமே திரட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நான் இந்த அளவுக்கு இந்த சைஸில் உருட்டியிருக்கேங்க, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியே நம்ம எல்லா வடைகளையுமே நல்லா திரட்டி வச்சுக்கணும். இது ஒரு 250 கிராம் பருப்புக்கு இந்த சைஸுக்கு ஒரு 20 வடை கிட்ட கிடைக்கிது. எல்லாத்தையுமே நம்ம இப்போ நல்லா தட்டி வச்சாச்சு. இது தட்டிகிட்டு இருக்கும்போதே நம்ம எண்ணெயை காய வச்சுக்கலாங்க. நல்லா சிம்மிலே வச்சு நம்ம காய வச்சோன்னா போட்டு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காய வைக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா சிம்மிலே வச்சு நல்லா நல்லா காய வச்சுருங்க. அதுக்காக ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாதுங்க, நம்மளுக்கு வடை வெளியே உடனே கருக ஆரம்பிச்சிரும். நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு எத்தனை எண்ணெய் எவ்வளோ தாங்குதோ அந்த அளவுக்கு எத்தனை வடையும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 6-7 வடை சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே கரண்டி விட்டுறாதீங்கங்க. ஒரு 5 நிமிஷம் அது பாட்டுக்கு சிம்மில் வேகட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம திருப்பி விடணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தான் அந்த பக்கம் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா எல்லா பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கணுங்க. உள்ளே நம்மளுக்கு நல்லா பருப்பு வேகணும், அதனால் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. உடனே எடுத்துடாதீங்க, உள்ளே பருப்பு வேகாது. நல்லா இது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் செவந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம் வடையை. நம்ம லாஸ்ட்டாக போட்ட அந்த பருப்பு இந்த மாதிரி தெரிஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்குமே நம்ம வாயில் கடிபடும் போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதுங்க, சூப்பராக வந்துடும். தண்ணி மட்டும் சேர்த்து அரைச்சிடாதீங்க. தண்ணி சேர்த்தா நம்மளுக்கு எண்ணெய் குடிக்கவும் ஆரம்பிச்சிரும். சூப்பரான மசால் வடை செம்ம டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.